Welcome to cinema news. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நடிகர் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா திடீர் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அப்போலோ மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. கிரீன்வேல் சாலையில் இருக்குல்ல பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து அட்மிட் ஆயிருக்கார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து உடம்பு முடியல, அதனால் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வந்து ஆம்புலன்ஸ் மூலமாக போயிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ எந்த தகவலுமே இன்னும் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக என்ன ஆயிருக்குன்றது வரவே இல்லை. நார்மலாக பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் செக்கப்லாம் போயிட்டு வருவார். ஸோ அந்த மாதிரி இது சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து நைட் டைமில் அவசரமாக போய் அட்மிட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார் ரஜினிகாந்த். ஸோ இந்த வயசுலையும் நடிச்சிட்ருக்காரு. வேறு எந்த நடிகரும் பார்த்தீங்கன்னா நடிக்கவே இல்லை. அவரோட சூப்பர் ஸ்டாரோட பெ பெரிய லெவலில் இருக்க அந்த பதவியும் பார்த்திங்கன்னா தக்க வச்சிருக்காரு. எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த சூப்பர் ஸ்டார்ன்றதுக்கு அடையிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு வருவாங்க. இன்னும் வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த வயசுன்னு நடிச்சிட்ருக்காரு. அவருக்கு ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு சில உடம்புல வயசானால பார்த்திங்கன்னா உடல்நலக்குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது சாதாரண விஷயம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த திரையுலக வட்டாரத்தில் சொன்னாலுமே எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி என்னன்னா, திடீர்னு எதுக்கு பார்த்திங்கன்னா அட்மிட் ஆகிருக்காரு, ஸோ இப்போ பகலில் அட்மிட் ஆகிருக்கலாமேன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ உடம்பு முடியல திடீர்னு, அதனால தான் அட்மிட் ஆயிருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பூசி முழுகி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.